வணக்கம், மீண்டும் Madurai Murali. நாலாவது வாரமாக என்னுடைய கிளிக் கவிதைகளை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். கடந்த மூணு வாரமாக என்னுடைய கவிதைகளை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, ஷேர் பண்ணீங்க, லைக் பண்ணீங்க. உங்கள் மூலமாக இந்த சமுதாயத்தில் சின்ன மாற்றம் வந்தாலும் வெற்றி உங்களுக்கு, எனக்கு. இனி நாலாவது வாரம் கவிதை உங்களுக்காக. நாம் மாறுவோம், மாற்றுவோம். கடல் அலை தொலைத்திரை தேடும் ஓர் பார்வை, தடுத்தேன் தற்கொலையை. அலைகள் மோதி ஓய்வதில்லை கரையில், போராடு வெற்றிக்கனி உறுதி. உண்மை. கடல்ல அலை எப்போதுமே ஓய்வெடுக்கிறது கிடையாது, கரை சேர தொடர்ந்து போராடும். அதே மாதிரி தன்னம்பிக்கையும் முயற்சியும் தொடர்ந்து இருந்தால் வெற்றி நிச்சயம். நாம் முயல்வோம் வெல்லும் வரை. ரெண்டு கோடி ஐந்து கோடி கேட்ட ஹீரோ நிற்கிறேன் மாலையுடன். இறுதியில் கால் ஷீட் முடிந்து விட்டது. பொதுவாக நாம் கால் கடுக்க பல பேர் கால் ஷீட் வேண்டி தவம் கிடக்கிறோம். உண்மையிலேயே காலம்தான் கால் ஷீட் கேலண்டர். உணர்வோம் உண்மையை இனியாவது. என்னுடைய இந்த நாலாவது வார கவிதையும் வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கூடவே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக நாம் ஒரு புரட்சியான மாற்றத்தை சமூகத்துக்கு கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம்.